ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணின நூற்றி எட்டு திருமால் திருப்பதிகள் அதை பற்றினதானது அந்தாதி தொடையாக அமைந்த கிரந்தம். அதைத்தான் நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதின்னு சொல்கிறோம். திருப்பதி என்றால் திருமால் அர்ச்சாவதார ரூபியாய் எழுந்தருளி இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள், திவ்ய ஸ்தலங்கள், உகந்தருளின நிலங்கள் அப்படிங்கிறதுனால இதுக்கு திரு அப்படின்னு அடைமொழி சேர்க்கப்பட்டு திருப்பதிங்கிறது அந்த ஸ்தலங்களையும் அதில் எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான்களையும் குறிக்கக்கூடியதாய் அமைந்திருக்கின்றது. இந்த நூற்றெட்டு திருப்பதி அந்தாதியை பற்றி ஒரு சிறப்பான பாசுரம். ஏத்த மணவாளர் இசைத்தார். இது இயற்றினவர் மணவாளர். அந்தாதி வெண்பாவாக தோத்த கேடில்லாத தொன் மாலையாக இது அமைந்திருக்கின்றது. ஆக இதை சேவிக்கக்கூடியவர்களுக்கு பலனை சொல்றார். முதல்லையே பலனை சொல்றார். திருப்பதியாம் நூற்றி எட்டு நூற்றெட்டு திருப்பதிகளையும் சேவிப்பவர்கள் தமக்கு மீண்டும் தாயினுடைய கர்ப்பவாசம் என்பது ஏற்படாதவாறு உண்டாகின்றது. அதுக்கு என்ன செய்யறதுங்கிறனா, மீண்டும் பிறப்பின்றி முக்தியை சேரும்படியான ஒரு வழி நமக்கு கிடைக்கின்றது. அதுக்கு என்ன செய்யணும்? பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது இல்லாததான திருமால் எம்பெருமான சொல்லி துதிக்கும்படியாக இந்த அந்தாதி வெண்பா, வெண்பாவாலாகிய இந்த அந்தாதி நூற்றெட்டு திருப்பதி அந்தாதி அதை இசைத்தார், பாடினார் மணவாளர். அழகிய மணவாள தாசர் என்பவர் இதை இயற்றினார். ஆக இந்த நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதிகளையும் நாம் சேவிக்கும் காலத்தில் அந்த திருப்பதிகளை பாடி துதித்து பிறவித்துயர் அப்படிங்கிறது தீர்ந்து மோட்ச சாம்ராஜ்யத்தையே நாம் பெறுவோம் அப்படிங்கிறதுனால அதை எண்ணி அழகிய மணவாள தாசர் இந்த நூலை இயற்றியிருக்கார். ஈர் இருபதாம் சோழம் அப்படின்னு சோழ நாட்டு திருப்பதிகள் ஈர் இருபது நாற்பதாகும். பாண்டிய நாட்டு திருப்பதிகள் ஈர் ஒன்பது அதாவது பதினெட்டு. மலைநாடு, மலைகள் நிறைந்த சேர நாட்டு திருப்பதிகள் அப்படிங்கிறது ஒரு பதிமூன்று பதிமூன்றாகும் அப்படின்னும், சீர் நடுநாடு சிறப்பு பொருந்திய நடுநாட்டு திருப்பதிகள் ஓர் இரண்டு ரெண்டாகிறது அப்படின்னும், தொண்டை தொண்டை நாட்டு திருப்பதிகள் ஆறோடு ஈர் எட்டு அப்படின்னா இருபத்தி ரெண்டாகும்.
அதுக்கு மேலே வடநாடு, தூரத்தில் இருக்கக்கூடிய வடநாட்டு திருப்பதிகள்ங்கிறது ஆறு ரெண்டு பன்னிரெண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. ஈர் இருபதாம் சோழம் ஈர் ஒன்பதாம் பாண்டிய ஓர் பதிமூன்றும் மலைநாட்டோரு மலைநாட்டு அப்படின்னும் சீர் நடுநாடு ஈரெட்டு தொண்டை அவ்வடநாடு இரண்டு அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்றதுனாலே அப்படி சிறப்பித்து சொல்லப்படுகின்ற திருநாடு பரமபதம் என்கின்ற திவ்ய தேசம் ஒன்று, அதோட சேர்த்து இப்படி கொள் திருமாலினுடைய திருப்பதிகள்ங்கிறது நூற்றி எட்டு அப்படிங்கிறத தெரிந்து கொள்வாயாகன்னு இந்த பாசுரத்திலே இந்த ஆசிரியர் இதை இயற்றினவர் சொல்றார். சோழ முதலிய நாட்டினுடைய பெயர்கள்லாம் அந்த நாட்டிலுள்ள எம்பெருமான் திருப்பதிகளை குறித்து சொல்லக்கூடியதாக அமைந்திருக்கு. நடுநாடுங்கிறது தொண்ட நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய தேசம். தொண்ட நாடுங்கிறது தொண்டைமான் அப்படிங்கிற அரசனாலே ஆளப்பட்ட நாடு. தொண்டைமான் அப்படின்னு அந்த அரசனாலே ஆளப்பட்ட நாடுங்கிறதுனால தொண்ட நாடுன்னும், குலத்து முன்னோரிலுடைய ஒருவருடைய பெயராலே அந்த அரசர்களுடைய பரம்பரை எல்லாருக்கும் வழங்கப்படு வழங்கப்படக்கூடியதாக இருக்கு. அந்த பெயரினுடைய காரணம் அப்படின்னா தொண்டை நாட்டிலே ராஜதானியான காஞ்சிபுரத்திலிருந்து தொண்டைமான் குறித்து சொன்னதான பெரும்பானாற்று படைங்கிற தமிழ் கிரந்தத்தில் அப்படி சொல்றதுனாலே அந்த பரம்பரையை இட்டு சொல்லப்படுகின்றதா அமைந்திருக்கிறது. வடநாடுங்கிறது தமிழ்நாட்டினுடைய வட எல்லையாகிய திருவேங்கடமலை தொடங்கி வடக்கே உள்ள நாடு. அதுக்கு மேலே நலமந்தமில்லதோர் நாடுன்னு சொல்லக்கூடிய ஸ்ரீவைக்குண்டம் எல்லா நாடுகளிலும் சிறந்தது அப்படிங்கிறதுனால அதை திருநாடுன்னு தனியே சிறப்பித்து சொல்றார். இப்படி இந்த திருப்பதிகளினுடைய வகை எப்படி இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டி பெயர் காரணத்தையும் சேர்த்து இந்த இடத்துல அடையாளமாக காட்டி இந்த திவ்ய தேசங்கள் எம்பெருமான் உகந்தருளின தேசங்கள் எல்லாம் பிரித்து சொல்லப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. பொய்கை பூதன் பேயார் பொன்மழிசைக்கோன் மாறன் செய்ய மதுரகவி சேரர் பிரான் வையகம் என் பட்டர் பிரான் கோதை தொண்டர் பாதப்பொடி பாணன் கட்டவிழ் கார்வாட்கலியன் காப்புன்னு ஆழ்வார்கள் பன்னிருவர்கள். இந்த பன்னிரு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணின திவ்ய தேசங்கள் பொய்கையார் பூதத்தாழ்வார் பேயாழ்வார் திருமழிசையார் நம்மாழ்வார் மதுரகவிகள் குலசேகரர் ஆழ்வார் வையம் வையகம் என் பட்டர் பிரான் லோகத்தாராலே நன்கு மதிக்கப்பெற்ற பெரியாழ்வார் கோதை ஆண்டாள் தொண்டர் பாதம் பொடி தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பாணாழ்வார் கட்டவிழ்த்தார் வாழ்க்கழியன்.
முறுக்கு விரிந்த மாலையை தரித்த வாட்படையை கையிலே ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வார் அவர்களே நமக்கு ரக்ஷகமாவார்கள். இதுதான் காப்புன்னு சொல்றார். காப்பு, காப்புன்னா என்னது? காப் காக்கிறது, ரட்சிக்கிறது. இந்த இடத்துல ரட்சிக்கக்கூடியது யாரை சொல்றார்? ஆழ்வார்களை காட்டுறார். ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்கள் அப்படின்னு அவர்களை சொல்லி ஸ்ரீ விஷ்ணு பக்தர்கள் ஆழ்வார்களை குறித்து அவர்களே நமக்கு காப்பு. ஆழ்வார்களாலே இயற்றப்பட்ட திவ்ய பிரபந்தங்கள், அந்த திவ்ய பிரபந்தங்கள் அவர்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திருப்பதிகள் விஷயம். அதை அனுபவிப்பதனாலே நமக்கு எப்பொழுதும் இந்த ஆழ்வார்களே காப்பு, ரக்ஷை. இந்த பன்னிரண்டு ஆழ்வார்களும் எம்பெருமானிடத்துல பரிவராய் அந்த எம்பெருமானுக்கு ரக்ஷையாக நிற்கின்ற ஆயுத பரிஜனங்கள் அவர்களுடைய அம்சம் அப்படிங்கிறதுனால அவர்களையே நமக்கு ரக்ஷையாக கொள்ளுவது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல என்ன சொல்றார்? அத்தனை ஆழ்வார்களும் நமக்கு காப்பு அப்படின்னு வரிசையா இந்த இடத்துல ஆழ்வார்களினுடைய கிரமத்தை காட்டுகின்றார். முதல்ல பொய்கை பூதம் பேயாழ்வார்னு வரிசைப்படுத்தி ஆழ்வார்களினுடைய வரிசையினாலேயே காட்டி அப்படி அத்தனை ஆழ்வார்களும் நமக்கு ரக்ஷகர்கள் ஆவார்கள் என்று ஆரம்பிக்கிறார். தொடர்ந்து அவர்கள் மங்களாசாசனம் செய்த சோழ நாட்டு திருப்பதிகள், அதுல முதல் க்ஷேத்திரமான ஆதி க்ஷேத்திரம் கோவில் என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்தினுடைய சிறப்பை அடுத்த பதிவிலே அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.